இன்றைய ராசி பலன். மேஷம் நன்மை, ரிஷபம் ஊக்கம், மிதுனம் ஆர்வம், கடகம் பயம், சிம்மம் பரிவு, கன்னி தடை, துலாம் தோல்வி, விருச்சிகம் செலவு, தனுசு பக்தி, மகரம் உயர்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாராட்டு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். இன்றைய ராசி பலன் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.